குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதங்கட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. அந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும். அரை ஸ்பூன் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்குனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதினா மல்லித்தழை சேர்த்துருவோம். கூடவே நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி, கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் அரை ஸ்பூன், அடுத்து பிரியாணி மசாலா அரை ஸ்பூன், அடுத்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மொத்தமாக வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து முட்டையை வத வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுவோம். கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு நாலு முட்டை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நல்லா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை வறுத்து எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி, அதுக்கும் கம்மியாக இருந்தாலே போதும். சும்மா அந்த முட்டையில் வந்து அந்த மிளகா உப்பெல்லாம் கலக்கிறதுக்காக தான். ரொம்ப எல்லாம் நம்ம கருக விட போகிறதில்ல. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இறக்கி வச்சிடலாம். கடைசியாக கொஞ்சம் தயிரும் சேர்த்துடலாம். நம்ம பிரியாணி என்னெல்லாம் சேர்க்குறோமோ அதெல்லாம் இதுக்கும் தான் சேர்க்கணும். என்னென்னா கறிக்கு பதில் நம்ம வந்து முட்டை சேர்க்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இதில் கொஞ்சம் உங்களுக்கு மஞ்சள் தூள் வேணும் அப்படின்னா, கொஞ்சம் கலராக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான். இல்லைன்னா பிரியாணி பிரியாணி கலரில் இருக்கும், இதுனா தக்காளி சாதம் கலரில் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த படியில் ஒரு படி அரிசி போட்டு ஒரு படி தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம பாசுமதியில் பண்ணுறதுனால அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு அரிசி வந்து உடையாமல் உதிரி உதிரியாக வரும். அதனால் அந்த அளவுக்கு நமக்கு போதும். அவ்வளோதான். கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம முட்டை போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. இந்த டைமில் நம்ம முட்டை சேர்த்துடலாம். இப்போ வந்து மூடிடலாம். ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு சூப்பர் ரைஸ். ரொம்ப டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸி. நீங்கள் ஒரு ரைஸை ஊற வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே ரைஸும் ஊறிடும். அப்படியே நம்ம தாளித்து விட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சிடும். நல்லா அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழையாமல் எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பர் பிரியாணி ரெடி. சும்மா போட்டு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும். என்னதான் அரிசி வந்து பாஸ்மதி போட்டாலும் முழுசு முழுசாக நம்ம சாப்பிட்றதுக்கிட்டே ஆசைப்படுவோம். அதனால சும்மா போட்டு கிளறிட்டுலாம் இருக்க வேண்டாம். அப்படியே எடுத்து நம்ம ஹாட் பாக்ஸில் போடுறதோ இல்லை பாக்ஸ் டிஃபன் பாக்ஸில் போடுறதோ அப்படியே நம்ம போட்டுக்கலாம்.